வணக்கம், இது Tamilwinனின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
போராட்டத்தில் கலந்து கொண்ட ஆசிரியருக்கு தொலைபேசி மூலம் அச்சுறுத்தல், வெளியான பகீர் தகவல். இலங்கையில் ஊழலால் பாதிக்கப்பட்டுள்ள ஜப்பான். மின் கட்டணத்தை அதிகரிக்கும் அரசாங்கத்தின் முயற்சி, சஜித்தின் வேண்டுகோள். ராஜபக்சக்கள் கொள்ளையடித்த சொத்துக்களை அரசுடைமையாக்குமாறு namal கோரிக்கை. தேசிய ஒலிம்பிக் குழுவின் முன்னாள் செயலாளருக்கு விதிக்கப்பட்டுள்ள தடை. இலங்கையில் பணக்கார அரசியல் கட்சி எது தெரியுமா? யாழில் இடம்பெற்ற தமிழ் தேசிய பேரவையின் முக்கிய கலந்துரையாடல். இன்று அதிகாலை நிலநடுக்கத்தால் குலுங்கியது திபெத், அச்சத்தில் மக்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
கொட்டாஞ்சேனையில் பாடசாலை மாணவியின் மரணம் தொடர்பிலான போராட்டத்தில் கலந்து கொண்ட ஆசிரியருக்கு தொலைபேசி மூலம் அச்சுறுத்தல் விடுக்கப்படுவதாக இலங்கை ஆசிரியர் சங்க பிரதிநிதியொருவர் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த ஆசிரியர்களின் சொந்த வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தில் காலம் தாழ்த்தாது தீர்வினை பெற்றுக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஜப்பான் நிறுவனங்கள் ஊழலால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை அரசாங்கம் இந்த பிரச்சினையை சமாளிக்கும் என்று தாம் நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் ஜப்பான் தூதர் அகியோ இஷோமாட்டா தெரிவித்துள்ளார். முன்னதாக சில ஜப்பானிய நிறுவனங்கள் இலங்கையில் முதலீடுகளை பெறுவதில் சிக்கல்களை எதிர்கொள்வதாக செய்திகள் வந்தன. ஜப்பானிய நிறுவனங்கள் இணக்க கடமைகளை கண்டிப்பாக கடைபிடிக்கின்றன. அவை ஒருபோதும் லஞ்சம் அல்லது கையூட்டுக்களை வழங்குவதில்லை. இந்த விடயத்தில் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவின் ஊழல் எதிர்ப்பு கொள்கைகளை செயற்படுத்த வேண்டியதன் அவசியத்தை ஜப்பானிய தூதர் வலியுறுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியில் உள்ள அரசியல்வாதிகள் எந்த வகையான ஊழலிலும் ஈடுபடவில்லை என்ற ஜனாதிபதியின் கருத்துக்கு பதிலளித்த அவர், அரசு அதிகாரிகள் மட்டத்திலும் அதே பிரச்சினையை நிவர்த்திக்க வேண்டியது அவசியம் என்று தெரிவித்துள்ளார். மின்கட்டணத்தை அதிகரிக்கும் முயற்சியை கைவிடுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளார். எதிர்வரும் மின்பட்டியல் தொடக்கம் மின்சார கட்டணத்தை 25 தொடக்கம் 35% வரையில் அதிகரிக்கும் செயல்பாடொன்றை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்துடன் மேற்கொண்ட ஒப்பந்தத்தை மீளாய்வு செய்வதற்காக வாக்களித்து பதவிக்கு வந்தவர்கள் அதனை மேற்கொள்ளாத காரணத்தினாலேயே மின் கட்டணம் அதிகரிப்பிற்கான நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. மின் கட்டணத்தை குறைப்பதாக வாக்களித்து பதவிக்கு வந்த அரசாங்கம் அதற்கு மாற்றமாக கட்டண அதிகரிப்பை மேற்கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே அரசாங்கத்தின் இந்த முடிவுக்கு எதிராக அனைத்து தரப்பினரையும் இணைத்துக் கொண்டு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்கள் கொள்ளையடித்த சொத்துக்களை அரசுடைமையாக்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் namal Rajapaksa கோரியுள்ளார். துபாயில் நமக்கு சொந்தமானது என கூறப்படும் மேரியோட் ஹோட்டலை அரசுடைமையாக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். உகண்டாவில் காணப்படுவதாக கூறப்பட்ட பணத்தையும் அரசுடைமையாக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். சட்டவிரோதமான முறையில் ராஜபக்சக்கள் பணம் உழைத்திருந்தால் அவற்றை அரசாங்கம் அரசுடைமையாக்க வேண்டுமென கோரியுள்ளார்.
கடந்த காலங்களில் ரணில் விக்ரமசிங்க கூறிய பொய்களையே இன்று அனுரகுமாரர்கள் கூறுகின்றார்கள் என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். $18 பில்லியன் பதுக்கி வைத்திருப்பதாகவோ இல்லை எனவே ரணில் கூறவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க மிகவும் தந்திரமான ஓர் அரசியல்வாதி எனவும் Anurakumara தரப்பினர் இந்த பொய்களை சமூகத்திற்கு எடுத்துச் சென்று தற்பொழுது தடுமாறுகின்றார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமாக குவித்த சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கு எந்தவொரு ஒத்துழைப்பினையும் வழங்க தயார் எனவும் வேண்டுமென்றால் சத்திய கடதாசி ஒன்றை வழங்கவும் தயார் என namal Rajapaksa தெரிவித்துள்ளார். இலங்கை தேசிய ஒலிம்பிக் குழுவின் முன்னாள் செயலாளர் மெக்ஸ்வெல் டி சில்வாவுக்கு 5 ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக பல ஆண்டுகள் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டதாக கூறப்பட்டு சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தால் டி சில்வா இடைநீக்கம் செய்யப்பட்டார். இந்த நிலையில் தேசிய ஒலிம்பிக் குழுவின் நெறிமுறைகள் குழுவின் பரிந்துரைகளை கருத்தில் கொண்டு அவருக்கு 5 ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டதாக குழுவின் தலைவர் சுரேஷ் சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். டி சில்வா மீதான தடை ஏற்கனவே எழுத்துப்பூர்வமாக சர்வதேச ஒலிம்பிக் குழுவிற்கு தெரிவிக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். அதன்படி 5 ஆண்டுகள் தடை செய்யப்பட்டுள்ள முன்னாள் செயலாளர் எந்தவொரு வெளிநாட்டு நிகழ்விலும் அல்லது சர்வதேச மாநாட்டிலும் இலங்கை தேசிய ஒலிம்பிக் குழுவை பிரதிநிதித்துவப்படுத்த மாட்டார் என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் உள்ள பணக்கார அரசியல் கட்சி தேசிய மக்கள் சக்தி எனவும் அவர்களிடம் தேவைக்கு அதிகமாக பணம் உள்ளதாகவும் முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் Rajapaksa தெரிவித்துள்ளார். எமது நாட்டில் உள்ள பணக்கார அரசியல் கட்சி தேசிய மக்கள் சக்தி, அவர்களிடம் தேவைக்கும் அதிகமாக பணம் உள்ளது. அந்த நிதியை பாவித்து தேவையான அரசியல் டீல்களை செய்து கொள்வார்கள் என கூறினார். அதற்கு புது கதை சொல்லி சமாளிப்பார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஆட்சியமைப்பு தொடர்பாகவே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பினர்களுக்கும் தலைமைகளுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது நேற்றைய தினம் யாழ் மாவட்ட செயலகத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ள கிறிஸ்தவ வாலிபர் சங்க மண்டபத்தில் தமிழ் தேசிய பேரவையின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது தமிழ் தேசிய பேரவையின் தேர்தல் கால சவால்கள், எதிர்கால செயல்பாடுகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. மேலும் தமிழ் தேசிய பேரவையின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தலைவர் ஸ்ரீகாந்தா, செயலாளர் சிவாஜிலிங்கம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
நடந்து கொள்ற விதத்தை வைத்து அந்த சபையினுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது அந்த சபையினுடைய கட்டுப்பாட்டிலே நிர்வாகங்களே வேலை செய்கிறவர்களுக்கும் அந்த அழுத்தம் ஏற்படுத்துகின்ற அளவுக்கு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இதுதான் நாங்கள் உண்மையிலே நம்முடைய மக்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கிறதுக்கு மிகவும் பெரிய அளவில் உதவப் போகின்றது. நாங்கள் கொள்கை ரீதியாக என்னத்தை பேசினாலும் கண்ணுக்கு முன்னாலே அந்த மக்களுடைய தங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் முழுமையாக அர்ப்பணிப்போடு விரும்பி அது எங்களோட கடமையாக செயற்படுகின்ற ஒரு நிலைமையை உருவாக்கி அவர்களுக்கு அதை நிரூபிப்பதின் ஊடாகத்தான் இந்த கொள்கைக்கு பின்னாலேயும் நாங்கள் அவர்கள் நம்பி, இவர்கள் வெறுமனே ஏமாற்றுவதற்காக மட்டும் பேசுகின்ற ஒரு கொள்கை அல்ல என்ற ஒரு முழுமையான ஒரு நம்பிக்கை நாங்கள் அவர்களும் ஏற்படுத்தலாம். அந்த வகையிலே நீங்கள் கட்டாயம் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த தேர்தலுடைய வெற்றி தமிழ் தேசத்துடைய வெற்றி, தமிழ் தேசிய பேரவையுடைய வெற்றி என்று நான் சொல்ல வரையில்லை. இந்த தேர்தலுடைய வெற்றி என்று நான் குறிப்பிடுகின்றது ஒட்டுமொத்தமாக சிங்கள பேரினவாத தரப்பை முற்றுமுழுதாக நிராகரித்து இந்த தேர்தல் ஒரு தெளிவான ஆணையை உலகத்துக்கு கொடுத்திருப்பது அது எங்களுடைய வெற்றி, அதுதான் எங்களுடைய வெற்றி. வெறுமனே தமிழ் தேசிய பேரவைக்கு கிடைத்திருக்கின்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையினுடைய வெற்றி அல்ல. ஏன்னா நாங்கள் தான் அந்த வெற்றிக்கு உண்மையான கருத்துருவாக்கத்தை செய்த ஒரே ஒரு தரப்பு.
திபெத்தில் இன்று அதிகாலை 2:41 மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக மக்கள் கடும் அச்சமடைந்துள்ளனர். இது ரிக்டர் அளவில் 5.7 பதிவாகியுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் பூமிக்கு 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டது. இதன்போது நில அதிர்வானது உணரப்பட்டது. இதனால் இதுவரை யாருக்கும் காயமோ அல்லது சேதமோ பதிவாகவில்லை. முன்னதாக மே 8ஆம் திகதி இந்த பகுதியில் 3.7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நேற்று இந்தோனேஷியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டரில் 6.2 பதிவாகியிருக்கின்றது. வடக்கு சுமத்ராவில் பிஞ்சாய் நகருக்கு 160 கிலோமீட்டர் மேற்கே 89 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.